அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கரை தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கராங்க தென்னந்தோப்புங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாங்க. குடிமங்கலத்தை அடுத்து தாசரவட்டிங்கிற ஊரில் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா தொட்டிங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துருங்க. பிஏபி வாக்கிய தண்ணி வாங்கி இந்த பூமிக்கு. அருமையான நாட்டு மரங்க பூராமே. காப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. நல்லா பராமரிப்பு பண்ணிக்கிறாங்க. ரவுண்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா எடுத்து தண்ணி விட்டுக்கிறாங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு தெரியும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சப் ஒன்று வந்துருங்க போர்வெல்ல. கட் ரோடு ஃபேஸுங்க. பார்த்திங்கன்னா இடக்கண்ணெல்லாம் போட்டாங்க. பார்த்திங்கன்னா போருங்க, தனியாக போரு, தொட்டி, சர்வீஸ் வந்துருங்க. பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்திங்கன்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா முந்நூறு அடி வருங்க. இந்த கட் ரோடுங்க, கட் ரோடுங்க, பஸ் ரூட்டுங்க.
முந்நூறு அடி ரோடு பேசுங்க. அவர் மல்லி ஓட்டிருக்காங்க, மல்லிக்கு தண்ணி வச்சுக்கிறாங்க. செம்மண் பூமிங்க. பாருங்க மண் எப்படி இருக்குங்க. ஒரு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.